இங்க ஒரு பொண்ணுக்கு நிறைய காசு தேவைப்படுது. உடனே இவ ஆன்லைன் சேட் பண்ணி சம்பாதிக்கலாம்னு முடிவு பண்றா. இவளும் ஆன்லைன் சேட் பண்றா. அதுல ஒருத்தன் இவ கிட்ட பேச ஆரம்பிக்கிறான். இதான் என்னோட ஃபர்ஸ்ட் டைம்னு அவன் கிட்ட சொல்றா. அவன் இவகிட்ட அவளோட கண்ணாடியை கழட்ட சொல்றான். இவளும் கழட்டி கீழே வச்சிடறா. இவன் அவன் கிட்ட உன்னோட கண்ணு அழகா இருக்குன்னு சொல்லிட்டு அவளுக்கு கொஞ்சம் பணம் அனுப்புறான். இவன் அந்த பொண்ணு கிட்ட உன்கிட்ட ரெட் லிப்ஸ்டிக் இருக்கான்னு கேக்குறான். இவளு இருக்குன்னு சொல்றா. நீ ரெட் லிப்ஸ்டிக் போட்டீங்கன்னா நான் உனக்கு இன்னும் கொஞ்சம் காசு தரேன்னு சொல்றான். இந்த பொண்ணு உடனே ஓடி போய் ரெட் லிப்ஸ்டிக் போடுறா. அவனும் அந்த பொண்ணுக்கு காசு அனுப்பி விட்டுறான். அடுத்தது அந்த பொண்ணு ரெட் கலர் ட்ரெஸ் போட சொல்றான். இந்த பொண்ணு ரெட் கலர் ட்ரெஸ் போட்டுட்டு வரா. இவன் அந்த பொண்ணு கிட்ட அடுத்த இருபது நிமிஷம் நான் சொல்றதெல்லாம் கேட்டீங்கன்னா நான் உனக்கு இன்னும் நிறைய காசு தரேன்னு சொல்றான். இவளும் சரின்னு ஒத்துக்கிறா. இவன் அந்த பொண்ணு கிட்ட நீ இப்ப அழணும்னு சொல்றான். இந்த பொண்ணு அழுகுறா. இவன் அந்த பொண்ணு கிட்ட நீ உண்மையா அழுந்தாதான் நான் உனக்கு காசு தருவேன்னு சொல்றான். இந்த பொண்ணு உடனே அவளோட கையை கொண்டு போய் கதவுல வச்சு நசுக்கிட்டு உண்மையாவே அழுகுறா. இவன் அந்த பொண்ணு கிட்ட உன்னோட முடிய கத்தி வச்சு நீயே கட் பண்ணிக்கணும்னு சொல்றான். இந்த பொண்ணு என்னால முடியாதுன்னு சொல்றா. நீ நான் சொல்றதெல்லாம் கேட்டீங்கன்னா தான் நான் உனக்கு காசு தருவேன்னு சொல்றா. இவளும் என்ன பண்றதுன்னு தெரியாம அவளோட முடிய அவளே கத்தி வச்சு கட் பண்ணிடுறா. அடுத்தது இவன் அந்த பொண்ணு கிட்ட அவளோட ட்ரெஸ்ஸை ரிமூவ் பண்ண சொல்றான். இவளும் ரிமூவ் பண்ணலான்னு போறா. அப்பன்னு பார்த்தா அவன் சொன்ன இருபது நிமிஷம் முடிஞ்சிருது. இந்த பொண்ணு அவன் கிட்ட நீ சொன்ன இருபது நிமிஷம் முடிஞ்சிருச்சுன்னு சொல்றான். இவனும் அவன் சொன்ன காசை அவளுக்கு அனுப்பி விட்டுறான். இவன் அவன் கிட்ட இன்னும் இருபது நிமிஷம் நான் சொல்றதை செஞ்சேன்னா நான் உனக்கு இன்னும் நிறைய காசு தருவேன்னு சொல்றான். இந்த பொண்ணு எனக்கு போதும், இதுக்கப்புறம் நான் விளையாட வரலன்னு சொல்றா. இவன் அவளுக்கு அவளோட போட்டோலாம் அனுப்பிச்சு விடுறான். இப்ப நான் சொல்றதெல்லாம் கேட்கலன்னா உன்னோட போட்டோவை எல்லாருக்கும் அனுப்பிடுவேன்னு மிரட்டுறான். இந்த பொண்ணு இனிமே நீ என்ன சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன்னு சொல்லிட்டு ஆன்லைன் சேட்டை விட்டு வெளியே வந்துடுறா. இவன் அவளோட போட்டோவை அவளோட கான்டாக்ட்ல இருக்க எல்லாருக்கும் அனுப்பி விட்டுறான். இந்த பொண்ணு அவ பண்ண தப்பா நினைச்சு ரொம்ப ஃபீல் பண்றா.